ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். என்ன ஸ்டோரி அப்படின்னா, ஒரு காட்டில் ஒரு புலி வந்து ஒரு மனுஷனை வேகமாக துரத்திட்டு இருக்குது. உடனே அந்த மனுஷன் என்ன பண்ணுறான், தன்னை உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு மரத்து மேலே ஏறி போய் உக்காந்துக்கிறான். அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கரடியும் இருக்குது. உடனே அந்த புலி சொல்லுது அந்த கரடி கிட்ட, அந்த மனுஷனை கீழே தள்ளி விட்டுரு, ஸோ இந்த காட்டில் நம்ம நல்லா இருக்கலாம், உனக்கு வேண்டியது எல்லாமே நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அந்த கரடி சொல்லுது, இல்லை நான் அதை பண்ண மாட்டேன், இந்த மனுஷன் வந்து என்கிட்ட வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கான், இது என்னுடைய மரம், நான் வசிச்சுட்டு வர்றது இந்த மரத்தில் தான், ஸோ அதனால் இந்த மரத்துல இருந்து நான் தள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அந்த புலி வந்து சரி வேறு மாதிரி டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த மனுஷன்கிட்ட சொல்லுது, அந்த கரடியை நீ தள்ளி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் கூட யோசிக்காமல் உடனே என்ன பண்ணுறான் அந்த மனுஷன், அந்த கரடியை வந்து தள்ளி விடலான்னு சொல்லிட்டு போகிறான். அதுக்குள்ளே அந்த கரடி என்ன பண்ணுதுன்னா ஒரு ரெண்டு கிலோ மேலே உயரமாக இன்னும் போய் வந்து உக்காந்துக்குச்சு. உடனே அந்த புலி சொல்லுது, பாத்தியா, உடனே நான் சொன்ன உடனே அந்த மனுஷன் உன்னையே தள்ளி விட பார்க்குறான், நம்பிக்கை துரோகியாக இருக்கான், ஸோ இவனுக்கு போய் நீ பரிதாபம் காட்டுற, இப்பயும் சொல்கிறேன் அவனை வந்து நீ தள்ளி விட்டுரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த கரடி கிட்ட சொல்லுது. உடனே அந்த கரடி சொல்லுது, இல்லை இல்லை நான் இப்போவும் அதை செய்ய மாட்டேன், இப்போவும் நான் அவனுக்கு கடமைப்பட்டிருக்கேன், அவன் என்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்கான், ஸோ அவனோட உயிருக்கு நான் பாதுகாப்பு தரணுங்கிறது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ இதிலிருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஸோ இன்னா செய்தாரை ஒருத்தல் அவன் நான நன்னயம் செய்து விடல். ஸோ நம்மளுக்கு துன்பமே செஞ்சாலும் அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யணும் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கான ஒரு கதை தான் இது. ஸோ இதே மாதிரி தான் இந்த கதையிலேருந்து நீங்களுமே ஸோ உங்களை உயர்வாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய கடமைகளையும் நீங்களும் இந்த மாதிரி எவ்வளவு துன்பங்கள் செஞ்சாலும் அவங்களுக்கும் நன்மையே செய்தீங்கன்னா இந்த உலக மக்கள் மனசில் நீங்கள் என்றைக்கும் உயர்வாக இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. ஸோ நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கதையோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.